Hi hello welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரூப் ஃபோர் படிக்க போகிறீங்க, நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு அப்படின்னா நீங்கள் என்னென்ன புக்கில் இருக்குது, என்னென்ன புக்கெலாம் படிக்கணும், புக்கில் இருக்கிற என்னென்ன லெசன்ஸ்லாம் படிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ உங்கள்கிட்ட புக் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, இந்த இந்த லெசன்ஸ்லாம் படிக்கணும். இல்லை என்கிட்ட புக்கு இல்லைங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நோட்டு போட்டு இதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெசன். இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக குரூப் ஃபோர் எழுத போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக படித்து தான் ஆகணும், ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்சில் நான் Polity தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாலிட்டியை பொறுத்தவரைக்கும் நம்ம சிக்ஸ் டு டென்த் இருக்கிற ஃபுல் வந்து <clears throat> Polity படித்து தான் ஆகணும் கண்டிப்பாக. அதில் வந்து எதுவுமே காம்ப்ரமைஸ் கிடையாது நமக்கு, ஓகேங்களா? ஸோ லெவன்த்தில் மட்டும் ஒரு சில லெசன்ஸ் படித்தா போதும், ஓகேங்களா? பட் சிக்ஸ் டு டென்த்து வந்து ஃபுல் இது நீங்கள் படித்து தான் ஆகணும் Polity பொறுத்தளவுக்கு. லெவன்த்து புக்கில் டுவெல்த்து புக் Polity என்னென்னங்கிறத நான் உங்களுக்கு இதில் மென்ஷன் பண்ணுறேன். லெவன்த்து புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம், உள்ளாட்சி அரசாங்கம், சமூக நீதி, தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி, தமிழக அரசியல் சிந்தனை, ஓகேங்களா? இந்த அஞ்சு லெசனும் லெவன்த்து புக்கில் இருக்கும். நீங்கள் அதை நோட் பண்ணிக்கிட்டு அதை படிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு நான் பேஜ் நம்பர் வந்து அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க ஒன்ஸ் என்னான்ட்டுன்னு, ஓகேங்களா? ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது டுவெல்த்து புக்கில் இருக்கிற Polity புக் தான், அரசியல் அறிவியல். அந்த புக் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து நான் டிக் பண்ணியிருக்கேன் பாருங்களேன். இந்திய அரச அரசமைப்பு, சட்டமன்றம், ஆட்சித்துறை, இந்திய நீதித்துறை, இந்தியாவில் கூட்டாட்சி, இந்தியாவில் நிர்வாக அமைப்பு, தேச கட்டமைப்பின் சவால்கள் அண்ட் திட்டமிடுதலும் வளர்ச்சி அரசியலும், ஓகேங்களா? அந்த செவன் லெசன்ஸ் படிக்கணும். அண்ட் கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் அரசியலமைப்பு தி திருத்த சட்டங்கள்னு சொல்லி one to one nought three வரைக்கும் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதை கண்டிப்பாக நம்ம படிக்கணும், ஓகேங்களா? ஸோ இந்த இந்த லெசன்ஸ் எல்லாமே படிக்கணும். புக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் நோட்ஸ் எடுத்து கூட படிக்கலாம், ஓகேங்களா? ஸோ நான் ஃபஸ்ட்டே சொல்கிறேன், இந்த இது இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமான கண்டென்ட்டு நிறைய இருக்கிறது பாலிட்டியில், சரிங்களா? ஸோ நீங்கள் இப்போலேருந்தே படிக்க ஆரம்பிக்கிறது ரொம்ப பெஸ்ட். எக்ஸாம் கிட்டே படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப டைம் எடுக்கும் இந்த லெசன்ஸ்லாம் படிக்கிறதுக்கு. ஸோ நீங்கள் இப்போலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக சிலபஸ் எல்லாம் கவர் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ.